பேக். இன்றைக்கி வந்து எஸ்பிஓவில் வந்து நம்ம Profile Update, Bank Update, அதுக்கப்புறம் எப்படி வந்து கம்பெனிக்கு வந்து மெயில் பண்ணுறது, ஸோ அந்த மூணையும் நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் sbo லாகின் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மேலே இந்த நேம் இருக்கும். நேம் பக்கத்தில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேஷ்போர்ட் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ டேஷ்போர்ட் உள்ளே போங்க. டேஷ்போர்டு உள்ளே போய்ட்டிங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் வந்து இங்கே ப்ரொஃபைல் இந்த இடத்துல இருக்குது. ஓகே, ப்ரொஃபைல் இங்கே இருக்குது. ஸோ பேங்க் டீட்டெயில் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் ஏற்கனவே ஃபில்அப் பண்ணது இங்கே இருக்கும், பட் எல்லாமே க்ளோஸ் ஆகிருக்கும் இப்போது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ப்ரொஃபைல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரொஃபைல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் name, phone number, email I D இது மூணுமே வந்து மாற்ற முடியாது. ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இதில் எடிட் ஆப்ஷனும் கிடையாது. சரியா? ஸோ அதனால் இது அப்படியே தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய விஷயம் இங்கே வந்து வாட்ஸ்அப். வாட்ஸ்அப் வந்து நீங்கள் என்ன நம்பர், சேம் நம்பர் கூட கொடுக்கலாம், ஃபோன் நம்பர். அப்படி இல்லைன்னா வேறு WhatsApp நம்பர் இருந்தால் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுடைய date of birth. So nominee அப்படிங்கிறது உங்கள் ஒய்ஃபு, அப்படி இல்லை உங்கள் ஹஸ்பண்டு, இல்லை ஃபாதர், மதர், உங்களுக்கு அப்புறம் யார் இந்த இந்த வாட்ஸ்அப் இந்த sbo குரூப்பை வந்து எஸ்பிஓட ஐடியை வந்து யாருக்கு கொடுக்கலாம், சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா யாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனுக்காக இது. ஸோ அடுத்து நாமினி, அவங்க யா அவங்க இப்போ உங்கள் ஒய்ஃபோ இல்லை ஹஸ்பண்டோ இருக்காங்கன்னா அவங்களோட இமெயில் ஐடி, அவங்களோட ஃபோன் நம்பர். ஸோ இது எல்லாமே லைனாக கொடுத்துடணும். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக மூணு நாமினி டீட்டெயில் கொடுத்துடணும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ஹவுஸ் அட்ரஸ், இதுக்கு மெட்டீரியல் எதுவும் வரப்போகிறதில்ல, பட் இருந்தாலும் கரெக்டான போஸ்டல் அட்ரஸ் கொடுங்க. ஸோ இங்கே வந்து டிஃபால்ட்டாகவே ஏ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகிறதுனால ஆப்கானிஸ்தான் தான் வரும். ஸோ அதனால் நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே போனீங்க அப்படின்னா ஐ அப்படிங்கிற இடத்துல இந்தியா வரும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்குது. இந்த இடத்துல ஓகே, இந்தியா செலக்ட் பண்ணிட்டீங்க, டன் கொடுத்துடணும். இந்த இடத்துல டன் இருக்குது பாருங்கள், இது செலக்ட் பண்ணால் தான் அது செலக்ட் ஆகும். ஓகே, ஸோ அடுத்து வந்து சிட்டி. சிட்டி வந்து ஓகே, இந்த ஸ்டேட் செலக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அடுத்து செகண்டு ஸ்டேட் வந்து தமிழ்நாடு, டன் கொடுத்துட்றீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். ஸோ உங்கள் சிட்டி எந்த சிட்டியோ, சென்னையா, ஆம்பூரா, எந்த சிட்டியோ அதை கரெக்டாக செலக்ட் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ அரியலூர் அப்படின்னா அரியலூர் கொடுத்துருங்க. ஸோ எல்லாம் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இது ஒரு டைம் தான் ஃபில்அப் பண்ண முடியும், இனி இந்த சான்சஸ் கிடைக்காது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக நம்பர், வாட்ஸ்அப் நம்பரெல்லாம் கரெக்டாக ஃபில்அப் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பேங்க் டீட்டெயில்ஸ், இந்த அப்டேட் பேங்க் டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். ஸோ அக்கௌண்ட் நம்பர் அப்படிங்கிறது கரெக்டாக கொடுத்துருங்க. உங்களோட இது அது எல்லாமே மோஸ்ட்லி டிஜிட்டலில் தான் இருக்கும், நம்பரில் தான் இருக்கும், லெட்டர்ஸ் எதுவும் வராது. அதனால் கரெக்டாக நம்பர் மட்டும் போடுங்க, ஜீரோக்கு பதிலாக ஓ மாற்றி போட்டுறாதீங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் அக்கௌண்ட் நம்பரை கிளிக் பண்ணும்போது அது உங்களுக்கு கரெக்டாக வராது, டாட் டாட்டாக தான் வரும். ஏன்னா அது வந்து ஹைட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் செகண்ட் டைம் ஃபில்லப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக வந்துடும். ஸோ அப்போ நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் மேலே டைப் பண்ணது மிஸ்டேக்காக இருந்தால் அதுவே வந்து எரர்னு காட்டும். ஸோ அக்கௌண்ட் ஹோல்டர் நேம், யார் நேமில் வந்து அக்கௌண்ட் இருக்கோ அந்த அக்கௌண்ட் ஹோல்டர், பேன் கார்டு. இப்போ வந்து நீங்கள் இந்த ப்ரொஃபைலில் என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ, ப்ரொஃபைலில் வந்து ஜாஃபர்னு கொடுத்துருந்தீங்கன்னா அக்கௌண்ட் நேமும் ஜாஃபர் தான் இருக்கணும், பேன் கார்டும் ஜாஃபராக தான் இருக்கணும். நீங்கள் ப்ரொஃபைலில் ஒரு நேமும் அதுக்கப்புறம் பேன் கார்டு அக்கௌண்ட் நம்பர் வேறு நேமும் கொடுக்க முடியாது. சேம் நேம் தான் கொடுக்கணும் கண்டிப்பாக. அதாவது profile name, account name, PAN card name மூணும் சேமாக இருக்கணும். சரியா? ஸோ அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த பாக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இங்கே இருக்கிற அதே நேம், இந்த நேம் வந்து பேன் கார்டோட நேம் வந்து இங்கே கொடுத்துருக்கீங்க பாருங்க மேலே, இந்த நேம் ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்கள், அக்கௌண்ட் இந்த அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. இந்த இடத்துல நீங்கள் என்ன போடுறீங்களோ அதுதான் இங்கே வரும். ஜாஃபர்னு போட்டு இந்த பாக்ஸ் செலக்ட் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஜாஃபர் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக சேம் அக்கௌண்ட்டாக கொடுங்க. ஓகே, ஸோ கொடுத்துட்டு இந்த PAN holder PAN holder name வேறு இந்த இடத்துல கொடுக்கணும். சேம் அதே தான், இதில் மூணுமே சேமாக இருக்கணும். அப்புறம் ஐஎஃப்எஸ்சி கோடு, ஐஎஃப்எஸ்சி கோடு மட்டும் கரெக்டாக டைப் பண்ணிடுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஐக்கு பதிலாக ஒன் போடுறது, எல்லுக்கு பதிலாக ஒன் போடுறது, இல்லை ஐ மாற்றி போடுறது, ஜீரோ, அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் கரெக்டாக ஃபில்லப் பண்ணிடுங்க. இதுவும் ஒன் டைம் தான் பண்ண முடியும், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? ஸோ மிஸ் பண்ணிட்டு கடைசியில் சப்மிட் ஆப்ஷன் வரும், சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ அது வந்து அப்டேட் ஆயிரும். ஓகே, இவ்வளோ தான், சிம்பிள் தான். ஸோ அடுத்து மெயில் எப்படி அனுப்புறதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ மெயில் அனுப்புறதுக்கு உங்களுடைய இது ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஜிமெயில் அப்படின்னு இருக்கும். நீங்கள் எஸ்பிஓவில் எந்த இமெயில் கொடுத்துருக்கீங்களோ, ஒரு அஞ்சு ஐடி வச்சுருக்கீங்கன்னா அஞ்சு ஐடிக்கும் அஞ்சு இமெயிலேருந்து கொடுத்துருப்பீங்க இல்லையா? ஸோ அந்தந்த இமெயிலேருந்து தான் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணணும். அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இதில் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கம்போஸ்னு இருக்குது இல்லையா? ஸோ இதுதான் வந்து மெயில் அனுப்புகிற சிஸ்டம். ஸோ இந்த கம்போஸ் அப்படி அந்த பென் மாதிரி போட்டிருக்கு பாரு, இந்த பென் மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து கம்போஸ் கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆயிரும். டூ அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் வந்து டைப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். sbo பிவிடி அது எல்டிடி, சரிங்களா? L T D official at Gmail dot com. So mail போட்டாச்சு. ஸோ சப்ஜெக்ட் வந்து என்ன போடணும் அப்படின்னா, ஸோ சப்ஜெக்ட் என்ன போடுறீங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஐடி வந்து எல்லாமே ஃபில்லப் பண்ணியாச்சு இல்லையா? ஸோ அப்டேஷன் கம்ப்ளீட்டட், ஓகேவா? அப்டேஷன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு நம்ம, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் மெயில் கம்போஸ் பண்ணணும். மெயில் கம்போஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து தமிழ்லையும் டைப் பண்ணலாம், இல்லை இங்கிலீஷ்லேயும் டைப் பண்ணலாம், இல்லை வந்து உங்களுக்கு எந்த தங்கிலீஷ் அப்படி இருக்குல்ல அந்த இது மாதிரியும் டைப் பண்ணலாம்.
ஸோ இப்போ என்ன போட்டிருக்கேன்னா, நான் வந்து எல்லா டீட்டெயிலும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நீங்கள் தமிழ்லையும் போடலாம். நீங்கள் வந்து இப்போ எப்படின்னா தமிழில் வந்து தங் தங் தங்கிலீஷில் நீங்கள் போட்டுங்க, அதான் ஈஸியாக இருக்கும். இல்லை தமிழில் போட்டாலும் உங்களுக்கு ஓகே. sbo சொன்ன அனைத்து தகவல்களையும் ஓகே முடித்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி போட்டுருங்க. அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. நமக்கு மேட்ரை வந்து கம்ப்ளீட் பண்ணணும், சரியா? இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று டைப் பண்ணுங்க போதும். ஸோ அடுத்து வந்து என்ன அப்படின்னா உங்கள் நேம் போட்டுருங்க ஃபஸ்ட்டு நேமு. ஸோ நான் ஃபஸ்ட் டைப் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெக்கார்ட். ஸோ இப்போ எல்லாமே டைப் பண்ணுறேன் நான், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மேலே இங்கிலீஷில் டைப் பண்ணுறீங்க, I have completed my all details mention below. So கீழே இருக்கிற டீட்டெயில் எல்லாமே நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அப்படி இல்லை தமிழில் வந்து நீ அப்படி அழகாக எழுதிக்கலாம். sbo சொன்ன அனைத்து தகவல்களையும் நான் அப்டேட் செய்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி போட்டு, முடித்து விட்டேன் பதிலாக அப்டேட் செய்து விட்டேன் அப்படின்னு போட்டுருங்க, சரியா? ஸோ இதை நான் வந்து கிளியராக கீழே மென்ஷன் பண்ணுறேன் நான், அதை நீங்கள் பார்த்து கூட காப்பி பண்ணிக்கலாம், சரியா? அடுத்து ஸோ என்னென்ன இதில் இருக்கணும் அப்படின்னா உங்கள் நேம் இருக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நேம், உங்கள் நேம் போட்டுருங்க, எஸ்பிஓவில் கொடுத்துருக்குற name. So email, phone number option தான், பட் கொடுத்துருங்க, பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து கீழே வந்து Profile Update அப்படின்ட்டு இருக்கும். நம்ம வந்து Profile Update complete பண்ணிட்டோம், ஓகே, அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ பேங்க் டீட்டெயில்ஸும் அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து வந்து எது ஒன்று கொடுத்தீங்கன்னா போதும். ஜஸ்ட் ஆப்ஷனுக்காக மூணு போட்டிருக்கேன், நாலும் போட்டிருக்கேன். ஃபேஸ்புக் யூசர் நேம், என்ன ஃபேஸ்புக் யூசர் நேம் போட்டால் சர்ச் பண்ணால் உங்கள் நேம் வருமோ அந்த யூசர் நேம் அதை டைப் பண்ணுங்கள். அப்படி இல்லையா உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் இருந்துச்சுன்னா இன்ஸ்டாகிராமுடைய யூசர் அட் போட்டு ஸ்டார்ட் ஆகும், அட் ஜாஃபர் அந்த மாதிரி வரும். ஸோ அடுத்து வந்து அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதில் செக் பண்ணிக்கங்க யூசர் நேம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. ஸோ ட்விட்டருடைய யூசர் நேமு, ஷேர் சாட்டுடைய யூசர் நேம். ஸோ இந்த நாலு சோசியல் மீடியாவோடதையும் நம்ம வந்து கம்பெனிக்கு சென்ட் பண்ணணும். எல்லாம் சென்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து ரிகார்ட்ஸ் அதெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு இதுக்காக நான் சொல்கிறேன். போட்டு சென்ட் பண்ணிடுங்க. சென்ட் பண்ணும்போது எப்படி சென்ட் பண்ணணும் அப்படின்னா, ஸோ இங்கே மேலே போனீங்கன்னா மேலே ஆப்ஷன் இருக்கும், இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அதை அமுத்துனீங்கன்னா சென்ட் ஆயிரும், சரியா? அது வந்து ஃப்ளைட் மாதிரி இருக்கா, சென்ட் ஆயிரும், சரிங்களா? இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இந்த ஃபார்மேட்டை அப்படியே நான் வந்து கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணும்னா காப்பி பண்ணிக்கங்க. நான் க்ளியராக எடிட் பண்ணுறேன், நான் எடிட் பண்ணி என்ன மாதிரி போடணும் அப்படின்னு எடிட் பண்ணி கீழே போட்டுறேன். நீங்கள் காப்பி பண்ணி ஈஸியாக நீங்கள் எஸ்பிஓக்கு சென்ட் பண்ணிடலாம், சரியா? ஸோ சென்ட் பண்ணதுக்கப்புறம் போயிடுச்சா இல்லையான்னு செக் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா பேக்கில் போங்க. பேக்கில் போயிட்டு இந்த பட்டன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் வரும், சென்ட் அப்படின்னு. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மெசேஜ் அங்கே காட்டும். நீங்கள் அனுப்பின மெசேஜ் வந்து அந்த இடத்துல இருக்கும். சரியா? ஸோ இந்த இடத்துல வந்துருக்கு பாருங்கள், இந்த இடத்துல எஸ்பிஓட இது வந்திருக்கும். ஸோ அது வந்துச்சுன்னா தான் நீங்கள் வந்து சென்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். அதனால் அதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. சரியா? Thank you. இனி அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்கும். ரெகுலரான எஸ்பிஓடைய அப்டேட்டும் ப்ளஸ் வேறு ஜென்ரல் அப்டேட்டும். ஸோ கண்டிப்பாக SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you friends.